திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமானின் பொன்னார் கழல்களை மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருப்புகலி. ஆகையால் அந்த புகழினாலே நமக்கு தெரியும் சீகாழியுடைய 12 பெயர்கள்ல ஒன்று அப்படிங்கிறது. இப்போ காவிரி வடகர கஷேத்திரங்கள்ல இது ஒன்னா இருக்கு. ஞானசம்பந்த பெருமான் அவதரித்த தலம், ஞானப்பால் பெற்ற தலம். அவருக்கு தனியா ஒரு சந்நிதி இருக்கு. அங்க 71 தேவார பதிகங்கள் பெற்ற தலம். 12 பெயர்கள் இருக்கு. அதனால பன்னிரு நாம பதி அப்படின்னு ஒரு பேரும், குருலிங்க சங்கம மூர்த்தங்கள் இருக்கிறதுனால குருலிங்க சங்கம பதி என்றும் இது அழைக்கப்படுகிறது. மேலும் ஞானசம்பந்த பெருமான் திரு எழுப்பூற்றிருக்கை, திரு மாலை மாற்று அதெல்லாம் பாடி இருக்கிறதுனால திரு எழுக்கூற்றிருக்கை பதி என்றும் திரு மாலை மாற்று பதி என்றும் இது அழைக்கப்படுகிறது. சுவாமி வந்து பிரம்மபுரேஸ்வர், கீழே சிவலிங்க திருமேனி, அம்பாள் திருநெல்லை நாயகி. அடுத்து கொஞ்சம் அந்த கட்டுமலைன்னு சொல்லக்கூடிய கொஞ்சம் உயரத்துல நடுவுல தோணியப்பரும் பெரிய நாயகியும், அதற்கு அடுத்தால மேல வந்து சட்டைநாதர். தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம். அது அல்லாம கிட்டத்தட்ட ஒரு 22 தீர்த்தங்கள் இருக்கு. சரி, அதற்கு அடுத்தால சட்டைநாத பெருமானுக்கு ஒரு கோயில் இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம். பெரிய நாயகர் அவர் வந்து பெரிய நாயகியோட இருக்காரு அந்த தோணியப்பர். ஆனா அது திரு தோணிமலைன்னு அழைக்கப்படும். சரி, தோணியப்பர் கையில மானும் மழுவும் கிடையாது. கணநாத நாயனார் வசித்த தலம். சரி, அதற்கு அடுத்தாற் போல அருணாச்சல கவிராயர் தல புராணம் பாடியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். நம்முடைய மகாவித்வான் அவர்கள் சீகாழி கோவை பாடியிருக்காங்க. மேலும் சீகாழி கலம்பகம், அப்புறம் சீகாழி உலா இதெல்லாம் இருக்கு. சட்டநாதர் திருமேனி வந்து சுதை சிற்பம்.
சரி, அந்த வடமாலையும் பாயசன்னமும் நெய்வேத்தியம் புனுகு சாத்துவாங்க வெள்ளிக்கிழமை அர்த்த ஜாமத்துல. தேங்காய் உடைக்க மாட்டாங்க, முழுசா தேங்காயை வச்சுதான் நைவேத்தியம் பண்ணுவாங்க. சரி, மேலும் பிரம்மன், நம்முடைய அது யாரு, குரு, இந்திரன், திருமால், சூரியன், சந்திரன், அக்கினி, ஆதிசேஷன், ராகு, கேது, பைரவர், வியாசர், முருகன், காளி எல்லாரும் வழிபட்ட தலம். 64 கலைகளை ஆடையாக கொண்டு பிரணவ தோணியில தேவியோடு வந்து ஊழில அழியாம இந்த தலத்துல தங்கினாரு சுவாமி அப்படின்னு சொல்லப்படுது. உள்கோயில் 10 கோயில் இருக்கு. முக்கியமானது வந்து ஸ்ரீ காளிபுரீஸ்வரர் கோயில், தர்ம தேவதை பூசித்தது. அதுக்கப்புறம் குமரர் கோயில் இருக்கு, 18 பிராணேஸ்வரர் கோயில் இருக்கு, 8 பைரவர்கள் இருக்காங்க. சுதந்திர பைரவர், சுயேட்ச பைரவர், லோக பைரவர், கால பைரவர், உக்கிர பைரவர், விஷாகர பைரவர், நின்மான பைரவர், பீஷ்ண பைரவர் அப்படிங்கிறது. பைரவ வழிபாடும் அர்த்த ஜாமம் முடிஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ராத்திரி நடக்கும் அப்படின்னு மூவராலையும் பாடல் பெற்ற தலம். சரி, இந்த அளவிலே அதை சிந்தித்துக் கொண்டு இப்போது பதிகத்தை காணலாம். ஞானசம்பந்த பெருமான் வந்து இந்த புகழிலேயே இருந்து பாடினதுல ஒண்ணு இந்த பதிகம் என்று சொல்லப்படுகிறது. சரி, முதல் பாடல். கண்ணுதலானும் வெண்ணீற்றானும் கழலார்க்கவே பன்னிசை பாட நின்றாடினானும் பரஞ்சோதியும் புண்ணிய நான்மறையோர்கள் ஏத்தும் புகலி நகர் பெண்ணில் நல்லாளோடும் வீற்றிருந்த பெருமான் அன்றே என்பது பாடல். சரி, என்ன சொல்லுது பாடல் அப்படின்னு பார்க்கலாம். கண் முதல்னா நெற்றி, அதனால நெற்றியில் கண்ணை உடையவர். அடுத்தால திருவெண்ணீற்றை பூசி இருக்கிறார். திருவடியில கழல்கள், அதாவது காலில் அணியக்கூடிய ஆபரணம், அது ஒலிக்க பண்ணோடு இசை பாட நடனம் ஆடுகிறார் பெருமான். அது மட்டும் இல்லாம பரஞ்சோதி, மேலான ஜோதியாகவும் பெருமான் திகழ்கிறார். அந்த பெருமான் சிவ புண்ணியர்களாகிய 4, அதாவது புண்ணிய நான்மறையோர்னு கொடுத்தாச்சு. 4 வேதங்களை பயின்ற அந்தணர்கள் துதிக்கக்கூடிய திருப்புகலி நகர்ல பெண்ணில் நல்லாள் இல்லையா, பெண்ணில் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததுன்னு மண்ணில் நல்ல வண்ணம் பதிகத்தை பாடியிருப்பார். அதனால அம்பாளோட வீட்டிலிருந்து அருளுகின்றார் அப்படின்னு சொல்லியாச்சு. அந்த அம்பாளோட இருக்கும்போது சுவாமி வந்து அழகா நெற்றி கண்ணோடும் வெந்நீர் பூசியும் எல்லோரும் பண்ணோடு பாட அவர் ஆடுகின்றார் என்பது நமக்கு அதிலே உணர்த்தப்பட்டிருக்கிறது. இனி இரண்டாவது பாடல். சாம்பலோடும் தளலாடினானும் சடையின் மிசை பாம்பினோடும் அதி சூடினானும் பசி ஏரியும் பூம்படுகல் இளவாடை பாயும் புகலி நகர் பாம்பன தோழியோடும் இருந்த கடவுள் அன்றே என்பது பாடல். சரி, என்ன சொல்லுது இந்த பாடல் பார்த்தா, மகா சம்ஹார காலத்துல சாம்பலோடு நெருப்பு எல்லாம் பஸ்பமாயிரும், சுவாமி மட்டும்தான் இருப்பார். அதனால அந்த பஸ்பம் ஒடுக்கிறதுக்கு இடம் கிடையாது இல்ல, சுவாமி மேலதான் இருக்கும். அதனால அழகா நெருப்புக்கு நடுவுல நின்று ஆடுறாரு சம்ஹாரம்ங்கிறதுனால. அடுத்து ஜடை முடியில பாம்போடு சந்திரனையும் அணிஞ்சிருக்கார், நாகாபரணர் சந்திரசேகரன். அது மட்டும் இல்லாம பசுவேரி, பசுவேறும் எங்கள் பரமன் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா கோளறு பதிகத்துல, அது மாதிரி இது வந்து ரிஷபத்தை தான் குறிக்குது. அதுல ஏறி இருக்கக்கூடிய பெருமான் பூம்படுகள், அதாவது மலர் பொய்கையில இளவாழை மீன்கள்லாம் துள்ளி பாயுதான். அந்த புகலி நகர்ல மூங்கில் போன்ற தோள்களை உடைய அம்பாளோடு வீற்றிருக்கின்றார் பெருமான் என்று நமக்கு எடுத்து காட்டி இருக்கிறார். மகா சம்ஹார காலத்துல உலகமெல்லாம் நெருப்பு மயமா இருக்கும் போது நெருப்புக்கு நடுவுல நின்று ஆடுகிறார் சுவாமிங்கிறது புராண வரலாறு. அவர் அது ஜோதி ஸ்வரூபமாக தானே சுவாமி இருக்காரு, அதனால அவருக்கு அதுக்கு நெருப்புக்கு நடுவுல நின்று அழகா ஆடினாரு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, அவர் வந்து மூங்கில் போன்ற தோள், காம்பன தோழி அப்படின்னு வருது இல்லையா, மூங்கில் போன்ற தோள்களை உடைய அம்பாளோட இருக்கிறார். இனி மூன்றாம் பாடல். கருப்பு நல்வார்சிலை காமன் வேவ கடை கண்டானும் மறுப்பு நல்லானை நல் ஆனையின் ஈருரி போர்த்த மணாளனும் பொறுப்பன மாமணி மாடம் ஓங்கும் புகலி நகர் விருப்பின் நல்லாளோடும் வீட்டிருந்த விமலன் அன்றே என்று சொல்லுகிறார். சரி, பாடல் என்ன சொல்லுன்னு பார்க்கலாம். கருப்பு இல்லையா, கருப்பு நல்வார் சிலை காமன்னா நெடிய கரும்பு வில்லை உடைய மன்மதனை குறிக்குது. காமன் அப்படின்னா நமக்கு தெரியும் இல்லையா, அவன் வேவ அப்படிங்கிறார். அவன் எரியும்படியாக எரிந்து சாம்பலாகும்படி அதான் நெற்றி கண்ணால் விழித்தவர் கடை கண்டானும் அப்படின்னு இருக்கு இல்லையா, நெற்றி கண்ணால் விழித்தவர். அடுத்து என்ன சொல்லியிருக்கு, மறுப்பு அப்படின்னா தந்தம்.
அழகான தந்தத்தை உடைய யானையோட தோலை உரித்து போர்த்தி கொண்ட மூர்த்தி இல்லையா, கஜசம்ஹார மூர்த்தி. அவரை அழகா மணாளன் சொல்லியாச்சு. நித்த மணாளன் நிரம்ப அழகிய என்று அழகா திருவாசகத்தையும் போற்றப்படுவார். அந்த பெருமான் மலைகள் போன்று உயர்ந்து விளங்கும் மாடங்களை உடைய திருப்புகலி நகர்ல தன் மீது விருப்பம் உள்ள அம்பாளோடு வீட்டிருந்து அருளக்கூடிய விமலன். இயல்பாகவே பாசங்கள் நீங்கியவர். அதனால சுவாமிக்கு விமலன்கிறது பேர். நிமலன், நின்மலன், அமலன் எல்லாம் இதே பொருள் தான். சரி, அடுத்தாற் போல நான்காம் பாடல். அங்கை இலங்கு அழலேந்தினானும் அழகாகவே கங்கையை செஞ்சடை சூடினானும் கடலினிடை பொங்கிய நஞ்சமுது உண்டவனும் புகலி நகர் மங்கை நல்லாளோடும் வீட்டிருந்த மணவாளனே என்பது பாடல். பொங்கிய நஞ்சமுது உண்டவன் சொன்னனால பிரதோஷத்துக்கு இந்த பாட்டை பாடலாம். சரி, இப்ப இதுல என்ன சொல்லியாச்சு? உள்ளங்கையில நெருப்பை ஏந்தி இருப்பார் நமக்கு தெரியும். கங்கையை ஜடையில் சூடியவர் தெரியும். திருப்பாற்கடல்ல தோன்றிய நஞ்சை அமுதமாக உண்டவர். திருப்புகலி நகர்ல மங்கை நல்லாளாகிய உமாதேவியோடு வீட்டிருக்கக்கூடிய இந்த பெருமான் என்று சொல்லியாச்சு. சரி, அதனால சுவாமி வந்து செந்நிற சடையில வெண்ணிற கங்கையை சூடியது ஒரு அழகை தருகிறது என்று அழகாக நமக்கு வர்ணித்து காட்டியிருக்கிறார். சரி, இனி ஐந்தாம் பாடல். சாமநல் வேதம் தக்கன் தன் வேள்வி தகர்த்தானும் நாமம் 100,000 சொல்லி வானோர் தொழும் நாதனும் பூமல்கு தன்பொழில் மன்னும் அந்தன் புகலி நகர் கோமள மாதொடும் வீட்டிருந்த குழகன் அன்றே அப்படிங்கிறது பாடல். சாம வேதத்தை 4 வேதங்களையுமே சுவாமி தான் அருளி செய்தார். இந்த இடத்துல சாம வேதம் சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமானை நினைக்காமல் தட்சன் செய்த யாகத்தை தகர்த்தவர். நாமம் 100,000 இல்லையா, 100 1000 பெருக்கணும், 1,00,000. அந்த நாமங்களை சொல்லி தேவர்கள் அர்ச்சித்து வணங்குறாங்க லட்சார்ச்சன சுவாமிக்கு. அகில நாமமும் எமக்குரிய பெயர். அந்த ஊர்ல இந்த உலகத்துல எந்த கடவுளுக்கு எந்த பெயர் சொல்லி நம்ம வணங்கினாலும் அது எல்லாமே சாமியோட பெயர் அப்படின்னு காஞ்சி புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு.
சரி, அடுத்தால பூக்கள் நிறைந்த அந்த குளிர்ந்த சோலைகள், அதுல நிலை பெற்றிருக்கக்கூடிய அழகும் குளிர்ச்சியும் உடைய அந்த திருப்புகலியில அழகான இளம் பெண்ணாகிய அம்மையோடு வீற்றிருந்து அருளுகிறார். யாரு? நம்முடைய பெருமான் என்று அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. சரி, இப்ப இதுக்கு முந்தின ரெண்டு பாடல்கள்லையும் மணவாளன் சொன்னாரு, இதுல குழகன் இல்லையா அப்படின்னு சொல்றாரு சுவாமிய வந்து. அதுவும் அவர் அழகா இருக்கக்கூடியவருங்கிறது தான் அர்த்தம். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆறாவது பாடல். இரவிடை ஒள்ளேறி ஆடினானும் இமையோர்தொழ செருவிடை முப்புறம் தீயரித்த சிவலோகனும் பொறுவிடை ஒன்றுகந்தேறினானும் புகலி நகர் அறவிடை மாதொடும் வீற்றிருந்த அழகனன்றே அப்படிங்கிறது பாடல். சரி, மகா சம்ஹாரம்னு சொல்லக்கூடிய அந்த அத நள்ளிரவில் நட்டம் பயின்றாடும் நாதனின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நள்ளிரவா சொல்லுவோம். அதுல ஒளிமிக்க அந்த இருள ஆடிய பெருமான் தேவர்கள் தொழுது வேண்ட முப்புறங்களை தீப்பற்றி எரியும்படி செய்த சிவலோகநாதன். அருமையான திருநாம சுவாமி சிவலோகன், சிவலோகநாதன் இல்லையா? ஆமா, அவரு பொறுவிடை இல்லையா, ரிஷபமானத்துல உகந்து ஏறியவர் அப்படிங்கிறத சொல்லி அந்த திருப்புகலி அப்படிங்கிற நகர்ல அறவிடை இல்லையா, பாம்பு போன்ற இடையை உடைய அம்பாளோடு வீட்டிருந்து அருள்வது அழகான சிவபெருமான் தான். இதுல அழகன் என்று சொல்லப்பட்டிருக்கு. சுவாமி அழகர் தானே. சரி, இனி ஏழாவது பாடல். சேர்ப்பது தின்சிலை மேவினானும் திகழ் பாலன் மேல் வேர்ப்பது செய்த வெங்கூற்று உதைத்தானும் வேள்வி புகை போர்ப்பது செய்து அணிமாடம் ஓங்கும் புகலி நகர் பார்ப்பதியோடு உடன் வீற்றிருந்த பரமன் அன்றே. சரி, என்ன சொல்றாரு? திண்ணிய கைலை மலையை விரும்பி இருப்பிடமாக கொண்டவர் இல்லையா, மேவினான் அதுதான் இருக்காது. பாலன் அப்படின்னு சொல்லப்பட்டது மார்க்கண்டேயர். அதனால அவர் மேல சினம் கொண்டு வந்த கொடுங்காலனை சுவாமி என்ன செஞ்சாரு? வெய்ய கூற்று அந்த கொடும் காலனை தான் வந்து காலால் உதைத்தார். கால சம்ஹார மூர்த்தி.
அதுக்கு அடுத்தால முதல்ல சொன்னது கைலை நாதர் அப்படின்னு எடுத்துக்கலாம். வேள்வி நடக்குது இல்லையா, ஹோமம், அந்த புகையால் மூடப்பட்ட அழகான மாடங்கள் ஓங்கக்கூடிய திருப்புகலி நகர்ல அம்பாளோடு வீற்றிருக்கின்றார். அவர் யாரு அப்படின்னா எல்லாருக்கும் மேலானவர். யாரு? பரமன், பரமசிவன், பரமேஸ்வரன், பரஞ்சோதி, எல்லாமே என்னன்னா எல்லோருக்கும் மேலானவர். அவருக்கு மேல யாரும் கிடையாது. சேர்ந்தரியா கையான்னு திருவாசகம் சொல்லும். மேலொருவன் இல்லாதான் எங்கள் இறை நிகரில் இறைன்னு திருவருட்பயன் சொல்லும். ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவர். இதெல்லாம் திருமுறைகள் நமக்கு சொல்லும். அப்போ அவர் சேரும் இடம் வந்து திண்ணிய கைலை மலையாக அதுல தங்கியிருக்காரு. மார்க்கண்டையர் மேல கோபப்பட்ட யமனை உதைத்தவர் திருப்புகலியில மலையரையன் மகளோடு எழுந்தருளிய பெருமான் இல்லையா என்று இதுல எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. அம்பாள பார்ப்பதி இல்லையா, பார்வதி, பார்வதி பரமேஸ்வரன் அப்படிங்கிற பேரு இதுல வருது. நம்ம அத நமக்கு சொல்றதுக்கு வந்து பார்வதி பரமேஸ்வரன் சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு ஏற்றாற் போல அந்த பெயர்கள்லாம் இதுல வருது அப்படிங்கிறத பார்த்து கொள்ளலாம். சரி, இனி எட்டாம் பாடல். கண்ணெடு மால்வரை கீழ் அரக்கன் இடர் கண்டானும் வில் நெடும் போர் விரல் வேடனாகி விசையற்கு ஒரு பொன்னெடுங்கோல் கொடுத்தானும் அந்தன் புகலி நகர் அன்னம் அன்ன நடை மங்கையோடும் அமர்ந்தான் அன்றே அப்படிங்கிறது பாடல். என்ன சொல்லப்பட்டிருக்கு? கல்லை போன்ற திண்ணிய நெடிய பெரிய கைலை மலை, அது வெள்ளி மலைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு கீழே அதாவது அதை தூக்க முற்பட்ட ராவணன், அவன் அதுல இவர் விரலால் அழுத்த அவன் பல ஆண்டுகள் அதுக்கு கீழே கடந்து அழுது கொண்டே இருக்கின்றான். அப்ப அவன் செஞ்ச தப்புக்கு அவனுக்கு இடர் செய்தார் சுவாமி. அதுக்கப்புறம் அவன் துன்பத்தை கண்டு அவன் உணர்ந்ததும் அவனுக்கு அருளும் கொடுத்தார், மனக்கருணை. அப்புறம் சுவாமி வந்து வேடனாக வந்து விஜயனுக்கு, அதாவது அர்ஜுனனுக்கு பொன்மயமான பாசுபதம்ங்கிற பானத்தை கொடுத்தார் இல்லையா. பாசுபதா பரஞ்சுடரே அப்படின்னே சொல்லுவோம் இல்லையா. பாசுபதேஸ்வரர் சுவாமிக்கு ஒரு திருநாமமும் உண்டு. அதுக்கு அடுத்தாற் போல திருப்புகலியில அன்னமனைய நடையுடைய அம்பாள், அவளோடு வீட்டிருக்கின்றார் பெருமான் என்று அவரோட சிறப்புகளை இப்படி அழகாக நமக்கு எடுத்து, அதாவது அர்ஜுனனுக்கு பாசுபதம் கொடுத்தது, ராவணனை தண்டிச்சது, அப்புறம் இந்த தலத்துல எழுந்தருளி இருக்கிறது அப்படிங்கறத சொல்றோம்.
எல்லாத்தையும் சங்கல்ப மாத்திரையிலேயே செய்யலாம், இருந்தாலும் பூமிக்கு வந்து அவனுக்கு நேர்ல கொடுக்கிறார் கருணை. சரி, இனி 9வது பாடல். பொன்னிற நான்முகன் பச்சையான் என்று இவர் புக்குழி தன்னை இன்னான் என காண்பரிய தழல் ஜோதியும் உன்னை பொன்தாது உதிர் மல்கும் அந்தன் புகலி நகர் மின்னிடை மாதொடும் வீட்டிருந்த விமலன் அன்றே. சரி, இந்த பாடல் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். பொன் நிறத்துல இருக்கக்கூடிய பிரம்மன், பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய திருமால், இவங்க ரெண்டு பேரும் சுவாமியுடைய அடிமுடிய தேடுனாங்க. அதை காண புகுந்த போது தன்னை இன்னார் என காண்பதற்கு இயலாதபடி அழல் உருவாக சுவாமி நின்றார். மேலும் அவர் வந்து இந்த புன்னை மரங்கள் பொன் போன்ற தாதுக்களை எல்லாம் உதிர்க்க அழகான குளிர்ச்சியான இந்த திருப்புகலி நகர்ல, அதாவது சீகாழியில மின்னல் மின்னிடைன்னு சொல்லியாச்சு, மின்னல் போன்ற இடையை உடைய அம்பாளோடு வீட்டிலிருந்து அருளக்கூடிய விமலன் யாரு? நாம வணங்கக்கூடிய சிவபெருமான் என்று அழகாக எடுத்து சொல்லியாச்சு. சரி, அதற்கு அடுத்தாற் போல 10வது பாடல். பிண்டியும் போதியும் பேணுவார் பேச்சினை பேணாததோர் தொண்டரும் காதல் செய் சோதியாய சுடர் சோதியான் புண்டரிகம் மலர் பொய்கை சூழ்ந்த புகலி நகர் வண்டமர் கோதையோடும் இருந்த மணவாளன் தானே. மன்னிக்கணும், மணவாளனே அப்படிங்கிறது அந்த பாடல். பிண்டிங்கிறது அசோக மரம், போதிங்கிறது அரச மரம். ஒரு போதி மரத்துக்கு கீழே இருந்துதான் கௌதம புத்தர் வந்து தனக்கு தோன்றிய விஷயங்களை எல்லாம் சொன்னார்ட்டு. ஆனா அந்த கருத்துக்கள்லாம் வந்து பிறவி நீங்குவதற்கும் முக்தி அடைவதற்கும் பயன்படாது. நமக்கு படரரசு என்று சொல்லக்கூடிய சிவபோதி மரத்தின் கீழ் இருந்து அழகா நம்ம திருமூல தேவ நாயனார் 3000 ஆண்டுகள் தவம் செய்து அந்த ஒவ்வொரு ஆண்டு தவம் நிறையும் போது அந்த அனுபவத்தை அப்படியே நமக்கு பாடலாக தந்துள்ளார். இது வேறு, இதெல்லாம் நம்மளை அப்படியே கொண்டு சுவாமி கிட்ட கொண்டு விட்டுரும். அழகா சரியை கிரியை யோகம் ஞானம் சாலோகம் சாமீபம் சாரூபம் சாயுச்சியம் எல்லாமே சொல்லியிருப்பாரு. தாச மார்க்கம், உத்தர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம் எல்லாத்தையும் படிப்படியா நமக்கு கூப்பிட்டு சொல்லி நீங்க எப்படி எப்படி இருந்தா இறைவனை அடையலாம், அது போன்ற நூல்களைத்தான் மெய் நூல்கள்னு சொல்லுவோம் இல்லையா?
அந்த மாதிரி ஞான நூல்களை தான் நம்ம படிக்கணும். ஆனா இவங்க ரெண்டு பேரும் சமணர்கள் பெண்டி மரத்துக்கு, அதாவது அசோக மரத்துக்கு கீழேயும் அந்த பௌத்தர்கள் வந்து அரச மரத்தையும் போற்றுகின்றார்கள். அவங்களோட உரைகளை எல்லாம் போற்றாமல் ஒப்பற்ற தொண்டர்கள் வந்து பக்தியோடு வழிபாடு செய்யக்கூடிய ஜோதி சுடரா இருக்கக்கூடிய நம்ம பெருமான் தாமரைகள் மலரக்கூடிய பொய்கைகள் சூழ்ந்த திருப்புகலி நகர்ல பூ இருந்தா கண்டிப்பா வண்டுகள் இருக்கும் இல்லையா? அந்த வண்டுகள் மொய்க்கக்கூடிய கூந்தலை உடைய உமாதேவியோடு எழுந்தருளி இருக்கக்கூடிய மணவாளனாக திகழ்கிறார் என்று சொல்லுகிறார். சரி, இனி நிறைவு பாடல். பூங்கமழ் கோதையோடும் இருந்தான் புகலி நகர் பாங்கனை ஞான சம்பந்தன் சொன்ன தமிழ் பத்து இவை ஆங்கு அமர்வெய்திய ஆதியாக இசை வல்லவர் ஓங்கு அமராவதியோர் தொழச் செல்வதும் உண்மையே அப்படிங்கிறது பாடல். அதாவது நல்ல பூ மணம் கமழக்கூடிய கூந்தலை உடைய அம்பாள், அவளை ஒரு பாகமாக கொண்ட திருப்புகலில் இருக்கக்கூடிய பெருமானை அதே ஊரை சேர்ந்த ஞான சம்பந்த பெருமான் சொன்ன இந்த தமிழ் பாக்கள் இந்த பத்தையும் இந்த பாடல்களை எப்படி பாவிக்கணும்னு சொல்லியிருக்கார். திருமுறை கோயில் அப்படின்னு சைவத்துல வச்சு வணங்குறது ஒரு மரபு. அவர் என்ன சொல்றாரு, இந்த பாடல்களையே நீங்க சிவமாக கொண்டு இந்த 10 பாட்டையும் இந்த தளத்துல இருக்கக்கூடிய சுவாமியா பார்த்து இன்னிசையோடு ஓதுங்க. அப்படி யாரெல்லாம் ஓதி துதிக்க வல்லார்களோ அந்த அவர்கள்லாம் பெருமையுடைய தேவலோகத்தாரெல்லாம் வந்து வணங்கும்படியாக இவங்க இங்க இருந்து சிவலோகம் போவாங்க. இப்படி இந்த பதியத்தை பாடினவங்க வழியில தேவலோகத்தாரெல்லாம் இவங்கள தொழுவாங்க அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. சரி, அப்போ அம்பாளோடு அமர் வைத்திய இல்லையா அப்படின்னு எழுந்தருளிய அப்படின்னு அர்த்தம். ஆதியாக அப்படிங்கிறது, ஆதிங்கிறது சிவத்தை குறிக்குது. அப்ப அந்த பாடல்களை சிவமாக பாவிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை நமக்கு தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றார் ஞானசம்பந்த பெருமான். மற்றொரு சிறப்பு என்ன இந்த பதிகத்துக்குன்னு பார்த்தோம்னா, எல்லா பாடல்லையும் அம்பாளை சொல்லி பெண்ணில் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததுன்னா அந்த பதிகத்துல எப்படி எல்லா பாட்டிலையும் சொல்லியிருப்பாரோ, மாதர் பிறை கன்னியான்ல எப்படி சொல்லியிருப்பாரோ அதே மாதிரி இதுலயும் இவரும் பெண்ணில் நல்லாள் என்றும் காபன தோழியோடும் என்றும் விருப்பின் நல்லாள் என்றும் மங்கை நல்லாள் என்றும் கோமள மாதொடும் என்றும் அறவிடை மாதொடும் அப்படின்னு பார்ப்பதியோடும் அப்புறம் அன்னமன்ன நடை மங்கை என்றும் மின்னிடை மாது என்றும் வண்டமர் கோதையோடும் என்றும் பூங்கமழ் கோதையோடும் என்று வர்ணித்து சேர்த்தே வழிபட்டிருக்கிறார். சைவத்துல வந்து அம்பாளை தனியா சுவாமியை தனியா வழிபடுறது கிடையாது. அதை நம்ம மனதில் கொள்ள வேண்டும். சரி, இப்ப இதுகாரம் இந்த சிந்தனைக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து இதை சிரத்தையோடு பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் ஆர்வமோடு செவி மடக்கக்கூடிய சிவனைய செல்வர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்குகின்றேன். அடுத்து வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.